ஹாய் ஹலோ, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா top 15 movie gross in Tamil Nadu box office. அதாவது தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன படங்களில் எது அதிக கலெக்ஷன் எடுத்திருக்குன்றதை 15 பட்டியலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்க படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லியோ. இது 230.55 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 1, இது 222.70 crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் ஜெயிலர், இது 190.35 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் விக்ரம், இது 184.30 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் பாகுபலி பார்ட் 2, இது 150.25 crore collect பண்ணியிருக்கு. சிக்ஸ்த்து பிளேஸில் வாரிசு, இது 146.10 crore collect பண்ணியிருக்கு. செவன்த்து பிளேஸில் பிகில், இது 144.60 crore collect பண்ணியிருக்கு. எயித்து பிளேஸில் மாஸ்டர், இது 142.50 crore collect பண்ணியிருக்கு. நைன்த்து பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 2, இது 140.70 crore collect பண்ணியிருக்கு. 10th பிளேஸில் இப்போ ரீசெண்டாக தேட்டர்ஸில் ஓடிட்டுருக்க the greatest of all time படமும் இருக்குது. அது வந்து 131.75 crore collect பண்ணியிருக்கு வெறும் 6 நாளில் மட்டும். 11th பிளேஸில் சர்க்கார், இது 128.75 crore collect பண்ணியிருக்கு. 12th பிளேஸில் விஸ்வாசம், இது 127.25 crore collect பண்ணியிருக்கு. 13th பிளேஸில் மெர்சல், இது 126.19 crore collect பண்ணியிருக்கு. 14th பிளேஸில் பீஸ்ட், இது 120.15 crore collect பண்ணியிருக்கு. அண்ட் 15th பிளேஸில் துணிவு, இது 116.40 crore collect பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் விஜய்க்கு மட்டும் 8 படம் இருக்குது. Ajith இது 2 படம் இருக்குது, ரஜினிது ஒரு படம் இருக்குது, Kamal து ஒரு படம் இருக்குது. வெறும் 6 நாள்லேயே தி கோட் மூவி இந்த லிஸ்ட்டில் 10th பிளேஸை பிடிச்சிருக்கு. இன்னும் ஃபைனல் கலெக்ஷன் அப்போது இந்த மூவி எந்த பொசிஷனை பிடிக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாட்டா, பாய் பாய்.